பிராமணர்கள் என்ன மாதிரியான வேலைகள் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் திருப்பணிகள் செய்வாங்க. அதாவது கோயிலில் பூசாரிகளாக இருப்பாங்க, மடப்பள்ளிகளில் சமை சமைச்சு கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் அவங்க செய்கிறவங்களா இருப்பாங்க. கோயிலுக்கு பூக்கட்டி கொடுக்குறவங்க, கோயில் நந்தவனத்தை பாதுகாக்கிறவங்க, அந்த மாதிரி அந்த கொஞ்சம் உடல் உழைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற வேலை செய்கிறவங்களா இந்த பிராமணர்கள் அப்படின்னு இருந்தாங்க. இந்த நால்வகை வேதம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த வேதங்களையெல்லாம் பாராயணம் பண்ணக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பாராயணம் அப்படின்னா என்னென்னா உருவேற்றுறது. அதாவது நம்ம அப்படியே நம்ம டேபிள்ஸ் எல்லாம் படிப்போம் இல்லைங்களா, two into two two three two into two into one two two into two four two into three six அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி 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 நம்ம மண்டையில் ஏற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க அந்த வேதங்களையெல்லாம் திரும்ப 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 சொல்லி அவங்க அவங்க மண்டையில் ஏற்றி, நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அவங்க கட்டு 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 கட்டுன்னு சொல்லுவாங்க.